திருச்சியில் வாழும் என் தாய் தமிழ் உறவுகளே, இதுவரைக்கும் திருச்சியில எத்தனையோ அரசியல் பொதுக்கூட்டங்கள், அரசியல் தேர்தல் பிரச்சாரங்கள் பார்த்திருப்பீங்க. ஆனா சின்னமே இல்லாம ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டமா மட்டும்தான் இருக்கும். உண்மையிலே சொல்ற, வச்சுக்கிட்டுலாம் வஞ்சகம் இல்ல, நிஜமாவே எங்களுக்கு சின்னம் தெரியாதுங்க. நல்ல எண்ணத்தை வச்சிருக்கேன், அவ்வளவுதாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒண்ணு இது புதுசு கிடையாது. ஏதோ புதுசா நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை புடுங்கிட்டாங்க, அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும், அவங்களுடைய வேலையை பூரா தடுத்து நிறுத்திடுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா இதே மாதிரிதான் எங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே ரெட்டை மெழுகுவர்த்தி கொடுத்திருந்தாங்க. அதை கொண்டுகிட்டு ஊர் ஊரா போய் சேர்த்தோம். இன்னும் சொல்லணும்னா அந்த ரெட்டை மெழுகுதிரிய இது மெழுகுவர்த்தினே தெரியாது. இந்த ஷாம்பெல்லாம் போட்டு வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க பாத்தீங்களா கார்ல, அதுக்குள்ள ஏதோ ஒரு ரெண்டு குச்சி இருந்தா எப்படி இருக்கும்? மெழுகுவர்த்தினா எரியணும் தானே, அது எரியாது, அமர்த்தித்தே நம்மள்ட்ட கொடுப்பாங்க. விவசாயினா நல்லா இருக்கணும் தானே, செத்த விவசாய சின்னத்தையும் கொடுப்பாங்க. அதாவது விவசாயி சாக போறான் காப்பாத்துறங்கிறத உயிரற்ற விவசாயத்தை நம்ம கையில கொடுத்தாங்க. ஆனாலும் அதற்கும் கூட உழவுக்கு உயிரூட்டக்கூடிய விவசாயிக்கு உயிரூட்டியது இந்த நாம் தமிழர் கட்சி தான். அந்த சின்னத்தையும் கொண்டு போய் சேர்த்தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதே பாராளுமன்ற தேர்தல், அப்போதும் இதே மாதிரிதான் செஞ்சாங்க. ஊர் ஊரா சின்ன வரைஞ்சு முடிச்சிட்டோம். திடீர்னு கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இந்த சின்னம் கிடையாதுங்க, உங்களுக்கு சின்னத்தை மாத்திரம் சொல்லி திரும்ப என்ன செஞ்சோம், அவங்க கொடுத்த சின்னத்தையும் கொண்டு போய் ஊர் ஊரா வீடு வீடா கொண்டு போய் சேர்த்தோம். எங்களுக்கு இது ஒண்ணும் புதுசு இல்ல பாசு. நாங்க சும்மா இருந்தோம்னா கீழே கிடக்கிற தரையில கிடக்கிற பந்து மாதிரி நாங்க கீழேயே கிடந்துருவோம். நீ அடிச்சுக்கிட்டே இருக்கணும், நீ அடிக்க அடிக்க நாங்க எவிக்கிட்டே இருப்போம். ஏன்னா நாங்கள் வெறுமன திமுகவையோ அதிமுகவையோ காங்கிரஸையோ கருணாநிதியை ஜெயலலிதாவையோ பார்த்து அரசியல் செய்த வந்தவர்கள் கிடையாது. உலகத்திலே ரத்தத்தையும் சதையும் வைத்து அரசியல் செய்த ஈழத் தமிழர்களை பார்த்து அரசியல் கற்றுக்கொண்டவர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதியும் ஒவ்வொரு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை தான் அரசியலா வைப்பான். ஆனால் தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் மட்டும்தான் ஈழத்தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களுடைய ரத்தத்திலும் அரசியலிலுமே அரசியல் செய்து பழகினார்கள். அதைத்தான் நாங்க பார்த்து வந்தோம். அதனால எங்களுக்கு இந்த சின்னம் போறது ஒண்ணு எங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்காது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க, இவன் சின்னத்தை மட்டும் பறிக்க மாட்டான், புதுசா ஒரு சின்னம் கொடுப்பான். அதை எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கோம், கொண்டு போய் சேர்க்க தயாரா இருக்கோம். எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள் நல்ல எண்ணத்தோட இருக்கான். எங்களுக்கு எந்த சின்னத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் சேர்த்துருவோம். இவன் சின்னத்தை மாத்துறது மட்டும் செய்ய மாட்டான். அதுக்கப்புறம் என்ன செய்வான் தெரியுமா? இப்ப ஒரு வேட்பாளர் இருக்காருன்னா ஜல்லிக்கட்டு ராஜேஷ்னா அடுத்து அவன் தேடுவான். ஊருக்குள்ள எவன் ராஜேஷ்ன்ற பேர்ல இருக்கானோ அந்த பேரை பூரா தேடி எடுப்பான். ஒரு முன்னாடி ஒரு பத்து ராஜேஷ், பின்னாடி ஒரு பத்து ராஜேஷ் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க. இப்ப ராஜேஷ்னு எடுத்தாலே இருபது ராஜேஷ் இருப்பேன் வேட்பாளரா. அடுத்து என்ன செய்வேன், இந்த தேமுதிகவுக்கு கொட்டு முரசுன்னு ஒரு சின்னம் கொடுத்தாங்க, பாத்திருப்பீங்க. நம்மள மரியாதை அவர் ஒரு காலத்துல, நம்ம இன்னைக்கு துப்புப்பட்டு போய் கிடக்குறோம், அதே மாதிரி அவர் ஒரு காலத்துல நம்மளுக்கு சீனியர். அவர் இதே மாதிரி தான் ஊர் ஊரா துப்பு போட்டுக்கிட்டு கிடந்தாரு. பாவம் காலப்போக்கில் அவரோட நல்ல மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு, அவரை வணங்குவோம். அப்ப என்ன செஞ்சாங்க, கொட்டு முரசு மாதிரியே வேற வேற சின்னங்களை தேர்ந்தெடுத்தாங்க. வேட்பாளர் பேர்ல வேற வேற வேட்பாளரை போடுவாங்க. அடுத்து சின்னத்தை தேர்ந்தெடுத்தாங்க. என்ன செஞ்சாங்க, கொட்டாச்சின்னு சொல்லுவோம்ல, தேங்காய் சரட்டை, அதை கொண்டு வந்து ஒரு சின்னமா வாங்கிட்டு ஒரு சுயேட்சை வேட்பாளர் வருவார். அவர் இப்ப ஒரு பேருக்கு ராஜேஷ்னு சொன்னோம்னா அவரும் ராஜேஷ் தான், அவருடைய சின்னம் தேங்காய் சரட்டையா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னாக்க மூங்கில் கூடைன்னு ஒரு சின்னம் வாங்குவாங்க. இப்ப மூங்கில் கூடை இத்தினூண்டா தேங்காய் இருக்கும், கொட்டாங்குச்சி இத்தினூண்டா தேங்காய் இருக்கும். ஆனால் கொட்டு முரசு பெருசா இருக்கும். அதுக்காக தேர்தல் வாக்கு பெட்டியில அத்தனை தண்டியா வைக்க முடியும்? வைக்க மாட்டாங்கல்ல, எல்லாமே ஒரே சைஸா இருக்கும். இப்ப நம்ம மக்கள் போய் பார்த்தா நல்ல நாள்லயே ஓட்டு போட போயில கை நடுங்கி கால் நடுங்கி ஏற்கனவே மதுவை குடிச்சு குடிச்சு கண்ணும் தெரியாது, கையும் நடுக்கம் கால் நடுக்கம், உள்ளுக்குள்ள போகையிலே இங்க இருங்களே நல்லா படிச்சிருப்பான் ஒரு பையன். ஆனா பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத போறதுக்கு முதல் நாள் இவங்க குடுக்குற பில்டப்ல அவன் பயந்து போய் கொஸ்டினை வாங்கி பார்த்தா எல்லாமே படிச்ச கேள்விகளா இருக்கும். ஆனால் இவன் கொடுத்த பில்டப்ல பயந்துருவான். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சுதான் அது தெரியும். ஏதோ மூணு மணி நேரம் தேர்வுங்கும் பத்து நிமிஷம் தெளிஞ்சிருது. ஆனா தேர்தலில் வாக்கு செலுத்த போனீங்கன்னா எந்த சின்ன எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. அப்ப நம்ம சின்னத்தை இருக்கிறதே டம்மியாத்தையும் போட்டு வச்சிருப்பாங்க. அதை தேடி தேடி வாக்களிக்கும் போது எந்த சின்னத்துக்கு வாக்களிச்சோம்னே தெரியாம வந்துருவாங்க. இதுதான் இந்த திராவிட சித்தாந்தம். திமுகவும் அதிமுகவும் காங்கிரசும் பிஜேபியும் அறுபது ஆண்டுகளாக செய்த அரசியல் சூழ்ச்சி இதுதான். இதுல இருந்து நம்ம விடுபடணும்னா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், படிச்ச இளைஞர்கள் நீங்க உங்க கைக்கு வந்த உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் எதுவோ அதை உடனடியாக உங்களுடைய நீங்க எந்தெந்த குழுக்களை எல்லாம் பயணிக்கிறீங்க அதுல கொண்டு போய் சேருங்க. ஒன்னை மட்டும் தெரிஞ்சுக்குங்க, இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைக்கு காரணம் எல்லாரும் சொன்னாங்க திமுக அதிமுக. உண்மையிலே நான் சொல்ல மாட்டேங்க, திமுக குறை சொல்ல மாட்டேன், அதிமுக குறை சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா எல்லாத்திற்கும் காரணம் நீங்களும் நானும் தான். இங்க நடக்கிற எல்லா வகையான லஞ்சத்திற்கும் ஊழலுக்கும் கொலைக்கும் கொள்ளைக்கும் காரணம் நாம நினைக்கிற திமுக அதிமுக. உண்மை அது கிடையாது, நீங்களும் நானும் தான். நாம திமுக அதிமுக ஓட்டுக்குன்னு வாங்கின பாத்தீங்களா முதல் லஞ்சம், அதுதான் நாம் செய்த முதல் ஊழல். அந்த ஊழலோட வெளிப்பாடா தான் தொடர்ச்சி அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான். நல்லா சிந்திச்சு பாருங்க, ஒரு வீட்டுல அஞ்சு வாக்கு இருக்கு, அஞ்சு பேர் ஓட்டு போடுற வரைக்கானா ஒரு வாக்குக்கு ஆயிரம் ரூபானா ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய், ஒரு வீட்டுல ஐயாயிரம் ரூபானா ஒரு தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில மூணு லட்சம் வாக்கு இருக்கு. ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்ப ஆறு பாராள ஆறு சட்டமன்ற தொகுதியில எத்தனை வாக்கு இருக்கும், எத்தனை எத்தனை லட்சம் வாக்கு? அப்ப பத்து லட்சம் வாக்கு, பதினஞ்சு லட்சம் வாக்குக்கு ஒரு வாக்குக்கு ஆயிரம் ரூபாய் நான் கொடுத்தானா எத்தனை நூறு கோடி, எத்தனை இருநூறு கோடி, எத்தனை ஆயிரம் கோடி, இத்தனை கோடியை செலவழிச்ச ஒரு நபர் எப்படி வெற்றி பெற்று வந்து மக்களுக்கு நல்ல செய்வான்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மக்களே. வெற்றி பெறுவதற்கு முன்பு இதை முதலீடாக செய்கிறான். முதலீடை முதலாளி முதலீடு செய்தால் மீண்டும் வந்த பிறகு வட்டியும் முதலுமாக அசலுமாக லாபமாக சம்பாதிக்கத்தான் பார்ப்பான். நம்மள்ட்ட ஆயிரம் ரூபாயை ஓட்டுக்கு கொடுக்குறான், நம்ம ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டுக்கு போடுறான், அவன் ஜெயிச்சு வர்றான். ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் எம்எல்ஏவோ எம்பியாவோ அமைச்சராவோ வந்து நிக்கிறான். வந்து நின்றதுக்கு அப்புறம் எப்படி சம்பாதிப்பான்? தார் ரோடு போடுறது, சிமெண்ட் ரோடு போடுறது, பள்ளிக்கூடம் கட்டுறது, பால்வாடி கட்டுறது, கக்கிஸ் கட்டுறது, சாக்கடை கட்டுறது, இதுகளை கட்டிக்கிட்டே இருப்பான். இதுல மட்டும் அவன் கட்டுவதில் லஞ்சம் வாங்கினால் அவன் செலவழித்த பணத்தை எடுத்து விட முடியாது. அவன் செலவழித்த பணத்தை எடுக்கிறதுக்கு என்ன செய்வான்? அரசு அதிகாரிகளிடம் லஞ்சம் வாங்குவான். நீங்க போய் பாருங்க, ஒவ்வொரு ஊர்கள்லயும் இன்னைக்கு இளைஞர்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரி முடிச்சு அவன் நாலு டிகிரி முடிச்சிருப்பான். ஆனா உட்கார்ந்து தேர்வு படிப்பான். எந்த தேர்வுக்கு? விஏஓ எக்ஸாம் படிப்பான், கிராம நிர்வாக அலுவலருக்கு. அதற்கான தகுதி என்ன? வெறும் பத்தாம் வகுப்பு. பத்தாம் வகுப்பு மட்டுமே தகுதி இருக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு நாலு டிகிரி முடிச்சா உட்கார்ந்து ராப்பாங்களா படிப்பான்டா. படிச்சு முடிச்சு அவன் தேர்வாகி வந்த உடனே உண்மையிலே படிச்சு நேர்மையிலே தேர்வு எழுதி நேர்மையா வந்த ஒரு நபர்கிட்ட அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் நீ விஏஓ, பத்து லட்சம் கொடுத்தா தான் நீ ஆர்ஐ, இருபது லட்சம் கொடுத்தா தான் நீ தாசில்தார், பத்து லட்சம் கொடுத்தா தான் நீ போலீஸ் எஸ்ஐனா அவன் என்ன செய்வான்?
வேற வழி இல்ல. நீங்க சிந்திச்சு பாருங்க, அவன் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. அவன் லஞ்சம் கொடுத்தா நம்ம நினைக்கிறான், அவன் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. ஆயிரம் பேர் தேர்வு எழுதுனால அஞ்சு பேர் தேர்ந்தெடுக்கப்படுவான். அந்த அஞ்சு பேரையும் நேரடியா சொல்ல மாட்டாங்க, நேர்முக தேர்வுன்னு வர சொல்லி இருப்பான். அதுல ரெண்டு பேரை தேர்ந்தெடுப்பான்னா வேற வழி இல்ல. அவன் கேட்கிற லஞ்ச பணத்தை கொடுத்தே ஆகணும். அந்த லஞ்ச பணம் அவன் கையில இல்லாம தாண்டா விழுந்து விழுந்து படிச்சான். காசு இருந்திருந்தா அவன் முதையே வந்து டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆகி போயிருப்பான். வேற வழி இல்லாம அரசு தேர்வுக்கு அஞ்சு லட்சமா பத்து லட்சமா கொடுத்து வரக்கூடிய நபர் என்ன செய்வாரு? நான் தேர்வாயிட்டேன், சிவசங்கரன் நத்தம் சிவசங்கரன் விஓ எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன். நான் திருச்சிக்கு வர்றேன். நான் விஓ வந்த உடனே என்ன செய்வேன்? நான் நேர்மையா படிச்சீங்க, நேர்மையா தேர்வு எழுதுனீங்க, நான் என் மக்களுக்கு நல்லது செய்வேன் நினைப்பேன். நான் போட்ட காசை எடுக்க நினைப்பேன் நினைக்க மாட்டேனா? அஞ்சு லட்சம் அசலு, வட்டி எத்தனை லட்சம்? அந்த அஞ்சு லட்சம் வட்டி அசலு, அடுத்து அவன் பொண்டாட்டிக்கு நகை நட்டு சேர்க்கணும், அவன் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும். இதுக்கெல்லாம் என்ன செய்வேன்? லஞ்சம் வாங்குவேன். எப்படி வாங்குவேன்? வருமான சான்றுக்கு ஐநூறு கொடு, பிறப்பு சான்றுக்கு ஐநூறு விடு, இறப்பு சான்றுக்கு ஐநூறு விடு, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, பட்டா, சிட்டா, ஓட்டர் ஐடி எல்லாத்துக்கும் ஐநூறு கூட ஆயிரம் கூட வாங்குறான். நீ ஒவ்வொரு அலுவலகத்திலையும் போய் வயித்தரிச்ச வாயரிச்சலோட மண்ணவாரி தூத்துறிய, இவன் நல்லா இருப்பானா? ஒரு சான்றிதழ் வாங்குறதுக்கு பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய சேர்க்கறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் லஞ்சம் கேட்கிறானே, ஒரு சான்றிதழ் கொடுப்பதற்கு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்கிறான், நீ மண்ணவாரி தூத்துறிய. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க வாங்குனீங்க பாத்தீங்களா, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்க வாங்கிய லஞ்சம் தான் உங்கள் வாழ்நாளை தினந்தோறும் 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 லஞ்சமா கொடுத்துக்கிட்டே இருக்கின்றீங்க. மறந்துடாதீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இங்க இருக்க விவசாயம் அழிஞ்சு போச்சு, விவசாயிகள் அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு தெரியவே இல்லை. இயற்கையில கத்திரிக்காயினா பூச்சி இருக்கும், வெண்டைக்காயினா விழுவிழுன்னு இருக்கும், தக்காளினா ஒரு வாரத்துல அழுகி போயிடும், முருங்கைக்காயினா பிசுன்னு இருக்கும். ஆனா நம்மளுக்கு கத்திரிக்காயில பூச்சியே இருக்கக்கூடாது, தக்காளி பத்து நாள் ஆனாலும் அழுகக்கூடாது, உரம் ஊத்துல ஒரு மணி நேரத்துல உரம் உறைஞ்சு தயிரா மாறிடணும், ஆனா பத்து நாளைக்கு தயிர் புளிக்கவே கூடாது. இது இயற்கைக்கு முரணானதுங்க. அப்ப என்ன செய்வான்? விவசாயம் அவன் செய்ய மாட்டான். கத்திரிக்காய்னா பூச்சி கத்திரிக்காய் இருக்கத்தான் செய்யும், தக்காளினா அழுகத்தான் செய்யும். அப்ப இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி நீங்க ஒதுக்க ஒதுக்க விவசாயி என்ன செய்வான்? பளபளன்னு இருக்கக்கூடிய கத்திரிக்காயை உருவாக்கணும்னா என்ன செய்வான்? வேற வழி இல்ல, அவன் கெமிக்கல் உரத்தை போடுவான். பளபளன்னு இருக்க தக்காளி உருவாக்கணும் என்ன செய்வான்? அவனுக்கு வேற வழி இல்ல, அவன் கெமிக்கல் உரத்தை போடுவான். உங்களுக்கு பளபளன்னு வேணும்னா எல்லா இடத்துலயும் பளபளன்னு வேணா பால்டாயில ஊத்தத்தான் செய்வான். பால்டாயில சாப்பிட்டா பாலா போகத்தான் செய்வான். நீ உன்னுடைய பேராசை, கத்திரிக்காய் பூச்சி கத்திரிக்காய் இருக்கா பாதி அறுத்து தூக்கி வீசி நீ குழம்பு வச்சீங்கன்னா அந்த விவசாயி இயற்கை விவசாயத்தை செய்வான். இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சு போச்சு. சின்ன வெங்காயம் வேணும், ஆனா பெருசா வேணும். பெரிய வெங்காயம் வேணும், அதை விட பெருசா வேணும். கீரை வேணும், நேத்து புடுங்கின கீரையா இருந்தாலும் இன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து வாடக்கூடாது, வதங்கக்கூடாது. இது எங்கடா போய் முடியும்? யாரா காரணம்? விவசாயியோட காரணம். விவசாயம் செய்யற வேண்டாம், கொஞ்ச நேரம் போய் பாருங்க, அவன் படுற பாட்டை. அவன்கிட்ட போய் இதை சொன்னீங்கன்னா அவன் என்னையா செய்வான்? வேற வழி இல்லையா? இங்க பாருங்க, விதை என்பது விவசாயினுடைய மூலதனம். நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு பலபலன் அவனால கொடுக்க முடியல. ஏன்டா திடீர்னு விவசாயத்தை பத்தி பேசுறேன்னா, இங்க இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமான காரணம் உணவு. அந்த உணவிலிருந்து ஆரம்பிக்கிறது அரசியல். ஆகவே நாங்கள் உணவை பற்றி பேசுகிறோம். எங்களுக்கு உங்களுடைய வாக்கை விட உங்கள் வாழ்க்கை முக்கியம். ஆகவே உங்களை பற்றி எங்களுக்கு அக்கறை அதிகம். ஆகவே உங்களுடைய வாழ்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு காலத்துல நம்ம வீட்டுல பந்தல் போட்டிருப்பாங்க, எல்லார் வீடுகள்லையும் பந்தல் போட்டிருப்பாங்க, கொடி காய்கறிகள் போட்டிருப்பாங்க. அதுல போய் பாத்தீங்கன்னா புடலங்காய் ஒரு ஆள் மட்டத்துக்கு வளர்ந்து தொங்கும். நீங்க இப்ப எல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு காலத்துல புடலங்காய் வீட்டு பந்தல்லையே, சாதாரண வீட்டு பந்தல்லையே ஒரு ஆள் மட்டத்துக்கு தொங்கும். ஏதாவது பத்திரிகையில எல்லாம் அதை வந்து புகைப்படம் எடுத்து போடுவாங்க, ஒரு ஆள் மட்டத்திற்கு வளர்ந்த புடலங்கான்னு. இன்னைக்கு எங்கேயாவது போய் அதை பாருங்க, இருக்கா? இருக்காது. அதை என்ன செஞ்சான் கார்பரேட் நிறுவனம், இவ்வளவு பெரிய புடலங்காய் இருந்தா என்னால மடிச்சு பேக் பண்ணி வெளியூருக்கு அனுப்ப முடியலடான்னு சொல்லி விவசாய ஏமாத்தி செயற்கையான மரபணு மாற்றப்பட்ட விதைகளை வந்து விவசாய தலையில கட்டுனான். அந்த புடலங்காய் ஒரு முழத்துல மட்டும்தான் இருக்கும். நெட்டையா இருந்த புடலங்காய் குட்டையா மாறிச்சு, விதை அழிஞ்சிச்சு. அடுத்து அவரைக்காயின்னு ஒண்ணு இருக்கும். இது எல்லாமே கொடிதான். நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம், கள்ளிமந்தை இந்த பக்கங்களை பூராமே கொடி விவசாயத்துல அவரைக்காய், பாகக்காய் இதெல்லாம் அதிகமா பண்ணுவாங்க. அவரைக்காய் என்பது கொடியா தான் இருக்கும். அது காய்க்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகும். கொடி படர்ந்து மேல போய் படர்ந்து காய்க்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும். அப்படியே கொஞ்சம் அவரைக்காய் என்ன செஞ்சா, விவசாயிகளை கூப்பிட்டு இங்க வாங்க சாமி, கல்லுக்கால் உண்டி கம்பி வெளியே போட்டு இதை இழுத்து கட்டி இதுல கொடியா படர விட்டு ஆறு மாசம் கழிச்சு அது காய்க்க ஆரம்பிச்சு, நீங்க என்னைக்கு அசல் எடுக்கிறதுக்கு நான் செடி அவரைன்னு ஒன்ன தர்றேன், இதை கொண்டு போய் விதைங்க. ஒரு பத்து செடி இருந்தாலும் பத்து பத்து காய் காத்தாலும் நூறு காய், ஒரு ஏக்கர்ல நீங்க போட்டீங்களா தொண்ணூறு நாள் விவசாயம் முடிஞ்சோன்னு சொல்லிட்டு கொடியா இருந்த அவரைக்காயா செடியா கொடுத்தான், விதை முடிஞ்சு. அடுத்து என்ன செஞ்சா, தக்காளின்னு ஒண்ணு. நீங்க தக்காளியை போய் நாட்டு தக்காளின்னு ஒண்ணு போய் பாருங்க. இப்ப பெங்களூர் தக்காளின்னு ஒண்ணு இருக்கு. எல்லா பேரும் பெங்களூர் சொல்லிட்டே இருக்கேன். உண்மையிலே பெங்களூருக்கு போய் பாருங்க, பெங்களூர்ல தக்காளியே விளையல. ஆனா பெங்களூர் தக்காளின்னு தான் சொல்லுவேன். கேரளாவில் போய் பாருங்க, ரசாலி பழமே அங்க இருக்காது. ஆனா பேர் கேரளால ரசாலி பழம். கர்நாடகாவில் போய் பாருங்க, பொன்னி அரிசி பெருசா விளையாது. நம்ம ஊர் டெல்டாவில் தஞ்சாவூர்லையும் எங்க பக்கங்கள்ல மதுரை பக்கம் சோழவந்தான்ல விளையும். ஆனா பேரு கர்நாடகா பொன்னி தான். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு நம்ம ஊர்ல பேர் வச்சா பிடிக்காதுங்க. நம்ம பொண்டாட்டி அழகா இருக்குன்னு நினைக்கிறவனோட அடுத்த பொண்டாட்டி அழகா இருக்குன்னு நினைக்கிறவன் நம்ம பையன். அதனால என்ன நினைப்பேன், இவனுக்கு கேரளா ரசாலின்னு சொல்லணும், கர்நாடகா பொன்னின்னு சொல்லணும், இங்க இருக்கக்கூடிய மற்ற பொருட்களுக்கு பூரா வெளிநாட்டினுடைய பேர்களை வைக்கணும். நீங்க அரிசியோட பேர்களை எடுத்து பார்த்தாலும் தெரியும். பழைய அரிசிகளை பூரா எடுத்து பாருங்க, கருங்குருவை, மாப்பிள சம்பா அப்படின்னு இருக்கு. இப்ப பாருங்க பூராமே நடிகர்கள் பேராத்தே இருக்கும். சேலைக்கு நடிகர்கள் பேர் வைக்கலாங்க, அரிசிக்கு நடிகர்கள் பேர் வச்சு என்ன செய்ய போறீங்க? அப்ப இங்க இருக்க விதைகளை அழிச்சாங்க. அடுத்து என்ன செஞ்சாங்க, தக்காளி பழம்னு ஒன்ன கொண்டு வந்தான். அது தக்காளியே கிடையாது. நம்ம நாட்டு தக்காளியை நீங்க போய் பாருங்க, மண்ணுக்குள்ள கிடக்கும். மண்ணுக்குள்ள கிடக்கிற தக்காளி நாலு நாள் ஆனாலும் அஞ்சு நாள் ஆனாலும் அது வெம்பி போகாது, அழுகி போகாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தக்காளியை போய் பாருங்க, இது தரையில பட்ட உடனே வெம்பி போயிருன்னு சொல்லிட்டு தரையில செடியா இருந்த தக்காளியை சடம்ப வத்து இழுத்து கட்டி கொடியா மாத்திட்டான். நல்லா சிந்திச்சு பாருங்க. கொடியா இருந்துச்சா அவரக்கா செடியா மாத்தனா விதை அழிஞ்சா? செடியா இருந்துச்சா தக்காளி கொடியா மாத்தனா விதை அழிஞ்சா? நெட்டையா இருந்துச்சா, நெட்டையா இருந்தா புடலங்கா அதை குட்டையா மாத்தனா விதை அழிஞ்சா? இப்ப முருங்கைக்கான்னு ஒண்ணு இருக்கிறதுலயே முருங்கைக்காய் ஒரு முழத்துல தான் இருக்கு. நாட்டு முருங்கக்காய் ஒரு முழத்துல தான் இருக்கும். ஆனா நல்லா சுவையா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும். அதை என்ன பண்ண, இது என்னங்க ஒரு ஒரு முளை ஒரு முழத்துல இருக்குது, நல்லாவே இல்லைங்க, நான் செடியை வர செடி முருங்கைன்னு ஒண்ணு கொண்டு வர்றீங்க, ஒரு ஆள் மட்டத்துக்கு வளருங்கன்னு சொல்லிட்டு முருங்கைக்காயை மாத்தினேன். நெட்டையா இருந்த முருங்கைக்காயை குட்டையா மாத்தினா, குட்டையா இருந்த புடலங்காயை நெட்டையா மாத்தினா, இருக்கிற செடியா இருந்ததை கொடியா மாத்தினா, கொடியா இருந்ததை செடியா மாத்தினா, விதையை அழிச்சான். விவசாயி என்பவன் ஒரு காலத்துல ஒவ்வொரு சீசன்லையும் கத்திரிக்காய் இருக்குன்னா ஒரு பழத்தை பழுக்க விடுவான், அதை அறுத்து சாம்பல்ல தடவி விதையை எடுத்து மண்பானையில சேமித்து வச்சிருவான். அவரைய துவரைய எல்லோ அதை எடுத்து அந்த விதையை எடுத்து சாம்பல்ல சாம்பல்ல சுத்தி வைக்க வேண்டியதை சாம்பல்லையும், செம்மண்ல சுத்தி வைக்க வேண்டிய செம்மல்லையும் சுத்தி வச்சான். விதை அடுத்த ஆண்டு பயன்பட்டது. ஆனா இன்னைக்கு விதை இல்லாத காய்கறிகள், விதை இல்லாத பழங்களை கொண்டு வந்தான். கொஞ்சம் சிந்திச்சுக்குங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க மக்கள் தொகை என்பது மிகவும் அதிகமாக இருந்தது. அப்ப என்ன செஞ்சாங்க மத்திய அரசு? நாம் இருவர் நமக்கு இருவர்னு கொண்டாந்தான். ஏன்னா வீட்டு வீட்டுக்கு வத வதன்னு அஞ்சாறு பிள்ளைய பெத்து போட்டான். பொழுதுபோக்கா இதான், வேற வழி இல்லை. இன்ன வரை ஹிந்திக்காரன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான், நாம தான் தெரியாம இருந்தோம். அப்ப ஒரு காலத்துல அவன் வீட்டுல பொழுதுபோக்கா இருந்தாலும் கூட ஒரு அஞ்சு பிள்ளை ஆறு பிள்ளை பெத்துக்கிறான். கேட்டா என்ன சொல்ல தெரியுமா? ஒரு நாலு பிள்ளை சாப்பிடுற தட்டுல ஆளுக்கு ஒரு கை எடுத்து வச்சு அஞ்சாவது பிள்ளை சாப்பிட்டுக்கிறேங்க. இதவே ஆறாவது பிள்ளைக்கும் சொல்லி ஏழாவது பிள்ளைக்கும் சொல்லி நல்லா இருந்தேன். அப்ப என்ன செஞ்சாங்க இந்த மத்திய அரசு? நாம் இருவர் நமக்கு இருவர், மக்கள் தொகை குறைக்கலனா அவன் எங்கேயுமே குறைக்கல, தென்னிந்தியாவில மட்டும் தான் குறைச்சான். அதை நல்லா உணர்ந்துங்க. அடுத்து என்ன செஞ்சான்? நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா நம்ம ஆளுகள் என்ன சொன்னா, எப்பவுமே அரசினுடைய கட்டளையில பூரா ஏத்துக்கிற. நீங்க போய் பாருங்களேன், இந்தியாவிலேயே அரசு ஒரு கட்டளையை போட்ட உடனே, ஒரு ஜிஓ பாஸ் பண்ண உடனே அதை முத முத கடைபிடிக்கிறது யாருன்னா நம்மளாதான் இருப்பேன். அவ்வளவு விசுவாசமா இருப்பேன். அடுத்து என்ன செஞ்சான்? நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைன்னா. முத நாம் இருவர் நமக்கு இருவர், அடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர், இப்ப நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை. இவன் நம்மளுக்கெல்லாம் சொல்லுவான். ஆனா அதை வாரிசு வாரிசா பெத்துக்கிட்டு பேரை மட்டும் காந்தி காந்தின்னு வச்சுட்டு சட்டத்தை பூரா நம்மளுக்கு போட்டு நம்ம வீட்டுல பூராத்தையும் ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லாம ஆக்கிறேன். இப்ப நாற்பது வருஷம் கழிச்சு நீங்க போய் பாருங்க, ஒரு காலத்துல அதிகமா பிள்ளை பெக்கிறான்னு சொல்லிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணவங்க இன்னைக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபெர்டிலிட்டி சென்டர்னு சொல்லக்கூடிய கருத்தரித்தல், செயற்கை கருத்தரித்தல் மையத்துல போய் நிக்கிறானா. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவன் திட்டமிட்டு நம்முடைய விதைகளை பூரா அழைச்சு மரபணு மாற்றம் செஞ்சு விதையை பூரா மலட்டுத்தன்மையான விதையை கொடுத்துட்டான். விதை இல்லாத பப்பாளி, விதை இல்லாத தக்காளி, விதை இல்லாத ஆப்பிள், விதை இல்லாத ஆரஞ்சு, விதை இல்லாத திராட்சை. நம்மளுக்கு வாய் வலிக்காம திங்கணும்னு சொல்லிட்டு விதை இல்லாம வாங்கி வாங்கி தின்னம் பாத்தீங்களா? அதனுடைய விளைவு நம்ம விதை இல்லாதே தின்னதுனால விதை இல்லாம போயிட்டா நம்ம மயன் கர்ப்பப்பை இல்லாம போயிருச்சு நம்ம மகன். உண்மையிலே இதை சொல்றதுக்கு தாய்மார்கள் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் கூட நாங்கள் பேசுவது வெறுமன வாக்கு அரசியல் கிடையாது, உங்கள் வாழ்க்கைக்கான அரசியல். அதை நீங்க சிந்திச்சுக்குங்க. நாங்க நீங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் காரணம் நீங்களும் நானும் வாங்கிய லஞ்ச பணம். அந்த லஞ்ச பணத்தை வாங்கினதுடைய விளைவாக நாம இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.